டெய்லி காலையில 4-5 அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடிய நபரா நீங்க? அப்போ நீங்க மிகப்பெரிய ஆபத்துல இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடிய பழக்கம் நம்மள பலருக்கும் இருக்குது. காலையில 9 மணிக்கு ஆபீஸ் போறதுக்கு 6 மணில இருந்து 4-5 அலாரம் வச்சு அறக்க பறக்க எந்திரிக்கக்கூடிய நபரா நீங்க இருந்தா நீங்க மிகப்பெரிய ஆபத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். UVA health என்ற அமைப்பு நடத்திய ஆய்வுல காலையில அலாரம் வச்சு அந்த சத்தத்தோட எந்திரிக்கக்கூடியவருக்கு ரத்த அழுத்தம் அதிகரிப்பது ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அதாவது இயற்கையா எந்திரிப்பவரை விட அலாரம் வச்சு எழுவோரின் ரத்த அழுத்தம் 74% வரை அதிகரிப்பதா அதுல கூறப்பட்டிருக்கு. இதே போல அலாரம் வச்சு நாம் எந்திரிப்பது காலையில ரத்த அழுத்த எழுச்சியை ஏற்படுத்துது. பொதுவா நாம தூங்கி எழும்போது ரத்த அழுத்தம் அதிகரிப்பது இயல்பான ஒண்ணுதான். ஆனா இது போல அலாரம் வச்சு அதன் சத்தத்துல எழுந்தா அது உடலின் ரத்த அழுத்தத்தை குறுகிய நேரத்துல ரொம்பவே அதிகமா உயர்த்துகிறதாம். இப்படி ஒவ்வொரு நாளும் திடீரென ரத்த அழுத்தம் அதிகரிப்பது நரம்புகளுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துது. மேலும் ஆபத்தான சூழல்களில் ஏற்படும் ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸை உடல்ல ஏற்படுத்துது. இது நமது இதயத்திற்கு கூடுதல் பளுவை ஏற்படுத்தி கடினமான வேலை செய்ய வைக்குது. இதனால சோர்வு, சுவாச கோளாறு உள்ளிட்ட சிக்கல்கள் ஏற்படுது. இது குறித்த விரிவான ஆய்வை வெர்ஜீனியா ஹெல்த் சிஸ்டம் பல்கலைக்கழகத்தின் நர்சிங் மாணவர்கள் நடத்தியிருக்காங்க. அதுல ரத்த அழுத்தம் தொடர்ந்து இது போல அதிகாலை நேரத்தில் அதிகரிப்பது மாரடைப்பு அல்லது பக்கவாதம் உள்ளிட்ட கடுமையான இதய பிரச்சனைகளை ஏற்படுத்துவது அதில் தெரிய வந்திருக்கு. அதிலும் ஏற்கனவே இதய பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்துது. அவர்களுக்கு மன அழுத்தம் தொடங்கி மிக சிக்கலான பாதிப்பும் ஏற்படும் ஆபத்து இருக்குது. அதனால மருத்துவமனையில அட்மிட் ஆகும் சூழல் கூட ஏற்படலாம் என கூறப்பட்டிருக்கு. நல்லா தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென அலாரம் அடிச்சு எழுவது மன அழுத்தத்தை அதிகரிக்குது. இது கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் போன்ற மன அழுத்த ஹார்மோன்களை தூண்டி உடலின் இயற்கையான தூக்க சுழற்சியை சீர்குலைத்து தூக்க மந்த நிலைக்கு நம்மளை தள்ளுது. இதனால கண் விழிச்ச பிறகும் சுமார் 2 மணி நேரம் வரை ஒருவித மந்த நிலையே நமக்கு இருக்கும். அதனால அடுத்த முறை அலாரம் வைக்கும் போது ஒரு முறைக்கு 2 முறை யோசிங்க ஜனங்களை.